Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு புதுமையான பஞ்சாபி ஸ்வீட் ரெசிபி செஞ்சுருக்கேங்க. பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்களான்னா உடனே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இதை செஞ்சிடலாம். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் அரிசி சேர்த்திட்டேன். பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, புழுங்கலரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் புழுங்கலரிசி மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அதில் நம்ம ஆஸ் யூஸ்வல் சாப்பாடு செய்கிறோம் இல்லைங்களா, சாதம், அதே போல் நம்ம குக்கரில் இதை வேக வச்சிடணும், அவ்வளோதான். இது வந்து யாருமே ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க இது என்ன ஸ்வீட்டுன்னு. யோசனை பண்ணி அதன் பிறகு தான் இது தெரிஞ்சுக்குவாங்க இது என்ன ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு. இது அந்த அளவுக்கு இது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டும் கொடுக்கும். பஞ்சாபியில் இது வந்து ஃபேமஸ் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் அடுப்பில் இதை வச்சிட்றேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சாதமும் நானும் எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து முந்திரி, பாதாம் பீஸ் பண்ணி வச்ச பாதாம், திராட்சை, ஏலக்காய், நெய் கொஞ்சம் சிறிதளவு நெய், ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் இருந்தால் போதும் இந்த சாதத்துக்கு. வெல்லம், நாட்டு வெல்லம் நான் இதில் சேர்த்த போகிறேன். சாதம் பாருங்கள், இப்போது குக்கரில் வச்ச சாதமும் ரெடியாக இருக்குது. இதைத்தான் நான் சொன்னேன், நம்ம கிட்டே இருக்கிற பொருளை வச்சு உடனே நம்ம ஒருத்தருக்கு ஸ்வீட் கொடுக்கணுன்னா இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட்டு. நான் வந்து நெய் ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாமே வறுத்துக்க போகிறேன். இது நல்லா வறுத்துட்ட பிறகு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இதுக்கு முந்திரி பாதாம் மட்டுமே இருந்தால் போதும், வேறு நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் போடலாம். நான் இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இதில் வந்து வெல்லம், அதாவது ஒரு கப்பு சாதத்துக்கு ஒரு கப்பு வெல்லம் போட்டால் போதும். நாங்கள் ஒரு கம்மியாக தான் எனக்கு ஸ்வீட் இருந்தது. உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும்னா 1.5 கப் அளவு வெல்லம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு 1க்கு 2 போடுவீங்களா இல்லை 1.5 போடுவீங்களா அப்படின்னு தெரிஞ்சுட்டு போட்டுக்கோங்க. இது வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ நான் சிறிதளவு தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து அடி பிடிக்காத மாதிரி கலந்து விட்டுட்ருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஏலக்காயும் சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க, சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முந்திரி திராட்சை வீட்டில் இருந்தால் போதும். சாதம் ஆஸ் யூஸ்வல் இருக்குது நம்ம வீட்டில், அதை போட்டு நம்ம இந்த ஸ்வீட் செஞ்சுட்டாவே போதுங்க. ஏதாவது விசேஷ டைமில் கூட இதை டிஃப்ரென்ஸாக செஞ்சு காட்டலாம். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு நெய் கொஞ்சம் சேர்த்த போகிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் இந்த சாதத்துக்கு சேர்த்துனாவே போதுங்க, அதே அதிகம்தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது முந்திரி திராட்சை அது நெய்யில் வறுத்தது அதுவும் சேர்த்திடலாம். மொத்தம் 3 ஸ்பூன் அளவு நெய் நம்ம சேர்த்துற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நெய் பிரியர்களாக இருந்தால் இன்னும் கூட 1 ஸ்பூன் சேர்த்துங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். அடி பிடிக்காததுக்காக நான் இப்படி கலந்து விட்டுட்ருக்கேன். இப்போ இது ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரணுங்க. ஒரு கம்பி பதம்லாம் தேவையில்லை, பிசுபிசுப்பு தன்மை வரணும். அப்படி வரும்போது தான் நம்ம இதில் சாதம் சேர்த்தணும். நல்லா பொங்கி வரும். நல்லா பொங்கி வந்த பிறகு நம்ம இதை சேர்த்தணும். உடனே நம்ம சாதத்தை போடக்கூடாது. நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து செக் பண்ணிக்க போகிறேன், அந்த பிசுபிசு தன்மை இருக்கான்னு சொல்லிட்டு. லைட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பவும் பார்த்தேன், பிசு பிசுப்பாக இருக்குது. சாதத்தில் இது கலந்த உடனே எல்லாம் செட் ஆகிடும். இப்போ நான் சாதம் இதில் கலந்துக்கிட்டு நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில். இது பொங்கலா அப்படின்னெல்லாம் நினைக்க வேண்டாம். இது பொங்கலை விட இன்னொரு டாப்பாக இருக்கும். ரொம்ப ஒரு விதமாக, அதாவது டேஸ்ட்டே ஒரு விதமாக இருக்குங்க. யாருக்காவது இனிப்பு சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது இந்த சாதத்தை போட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாமே கலந்து விட்டாச்சு. இதுக்கு நாட்டு சர்க்கரை வந்து நான் போட்டிருக்கேன். இதில் கல் எதுவுமே இல்லை நாட்டு சர்க்கரையில், அதனால அப்படி நான் போட்டுட்டேன். வேறு வெல்லம் இருந்துச்சுங்களன்னா நீங்கள் அதை வடிகட்டி காய வச்சு வடிகட்டிட்டு அப்புறம் கூட சேர்த்தலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி, இந்த கொஞ்சம் வெல்லம் இது இருக்குது பாருங்கள், தெரிய எல்லாம் இழுத்துக்கணும் பாருங்கள், எல்லாம் இழுத்துக்கிச்சு. அது வரைக்குமே நம்ம பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். இதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்க போகிறேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். உள்ளே சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஒரு வடை இருந்தால் போதுங்க. பஜ்ஜி, அதாவது வெங்காய பஜ்ஜியும் இந்த ஸ்வீட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், கெஸ்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வீட் சாப்பிட்டோங்கிற நிறைவோடு இருப்பாங்க. நாமளும் அப்படி தான் இருப்போம். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.